மனிதனாக வாழக்கூடிய நமக்குள் எண்ணங்கள் எப்படி தோன்றுகிறது என்பதை வால்மீகி அன்றே ராமாயண காவியமாக உருவாக்கியுள்ளார். நமது குருநாதர் அதை இந்த உபதேசத்திலே விளக்கமாக நமக்கு எடுத்துரைக்கின்றார். பொதுவாக சாதாரண வழக்கில எண்ணங்கள் எங்கிருந்து வருகிறது என்றால் மனத்திலிருந்து வருகிறது என்று தன்னுடைய மனம் என்று குறிப்பிடுவார்கள். மனம் என்று சொன்னாலும் அது மூன்று சொல்லினா அந்த மனம், நாம் சுவாசிக்கக்கூடிய மனம்தான் உயிரிலே படும் பொழுது ரெண்டு சொல்லினா அந்த எண்ணங்கள் தோன்றுகிறது என்று மனத்திலிருந்து என்று சொல்லுகின்றார்களே, நாம் சுவாசிக்கக்கூடிய மனம்தான் மனமாக எண்ணங்களாக உதயமாகின்றது. இதை வால்மீகி எப்படி இதை உணர்த்துகிறார் என்றால், அவருடைய சந்தர்ப்பம் வேடனாக வாழும் பொழுது பட்சிகள் ஆனந்தமாக இருக்கும் பொழுது இவர் வேடனாக இருப்பதால் அதை குறிவைத்து தாக்குகின்றார். ஒன்று மடிந்து விடுகின்றது. அடிபட்டதும் இன்னொரு பட்சி அதை கண்டு துடிக்கின்றது. பாச உணர்வுகளை அது வெளிப்படுத்துகின்றது அதனுடைய கண்கள் மூலமாக. நாம் எப்படி நமக்கு வேண்டியவரோ, நமக்கு ரொம்ப மிகவும் உதவி செய்தவர்களோ திடீரென்று அடிபட்டால் நமக்கு அந்த உணர்ச்சிகள் பாச உணர்வு கொண்டு நாம் வெளிப்படுத்துவோம் அல்லவா, அதை போன்றுதான் அது தன் கூட வந்த பறவையை எண்ணி அது பாச உணர்வுகளை எல்லை கடந்து வெளிப்படுத்துகின்றது. ஆனால் வால்மீகி என்ன செய்கின்றார் என்றால் அதையும் குறிவைத்து அதையும் வீழ்த்த வேண்டும் என்று குறிவைக்கின்றார். ஆனால் அந்த பாச பறவையை இவன் உற்று நோக்கப்படும் பொழுது இவன் அதை வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்துடன் குறிவைத்தாலும் இவன் செலுத்தக்கூடிய அம்பு அந்த பட்சியை வீழ்த்த முடியாது, பல முறை குறி தவறுகின்றது. அவன் திரும்ப திரும்ப அந்த பட்சியை உற்று நோக்க இது குறி தவற இப்படியே அவன் வெகு நேரம் இதை செயல்படுத்தும் பொழுது அந்த பறவையினுடைய கண்களை இவன் உற்று பார்க்கப்படும் பொழுது அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பாச உணர்வுகளை அவன் சுவாசிக்க நேர்கின்றது. ஏனால் அவனை உற்று பார்க்கும் பொழுதுதான் அது வேடனும், அதாவது வான்மீகியும் தன் கண் வழி அதை இழுத்து கவரப்படும் பொழுது அது சுவாசமாகி இவன் அதை வீழ்த்தக்கூடிய எண்ணம் கொண்டு இவனிடமிருந்து இந்த உணர்வுகள் வெளிப்பட்டாலும் அதை காட்டிலும் அந்த பறவையினுடைய பாச உணர்வு வலுகொண்டதாக இருப்பதால் இவனுக்குள் அந்த பறவை வெளிப்படுத்தக்கூடிய அந்த உணர்வுகள் இவனுடைய கண் புலனறிவால் இழுத்து நுகரப்படும் பொழுது சுவாசமாகி உயிரிலே பட்டு அந்த பறவையினுடைய பாச உணர்வு இவனுக்குள் இயக்க சக்தியாக மாறி எண்ணங்களாக தோன்றுகின்றது. அப்பொழுதுதான் அவன் இந்த பறவைக்கு இருக்கக்கூடிய பாசம் கூட தன்னிடம் இல்லையே என்று அந்த உணர்வுகள் மேலிட்டு அந்த வில்லையும் அம்பையும் கீழே போட்டு விடுகின்றான். அதை கொல்லும் நிலைகளை மாற்றி விடுகின்றான். இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள நாராயணன், அதாவது நாராயணன் என்றால் சூரியன், திரேதா யுகத்தில் திரேதா என்றால் இந்த சரீரம், சீதா ராமா என்றால் சுவைக்கொப்ப எண்ணங்கள். ஆக சூரியன் திரேதா யுகத்தில் சீதா ராமனாக தோன்றுகிறான் என்று வால்மீகி இதை பிற்பாடு வெளிப்படுத்துகின்றான். காரணம், பறவைகளிடமிருந்து வெளிப்படக்கூடிய பாச உணர்வுகளை சூரியனுடைய வெப்ப காந்தம், நாம் பாதரசம் என்று சொல்லுகின்றமே, அந்த பாச உணர்வை கவர்ந்து அது சீதா லட்சுமியாக மாறுகின்ற. சீதா என்றால் அந்த பாச உணர்வு, லட்சுமி என்றால் காந்த சக்தி. ஆக இவன் உற்று பார்த்து அதை கூர்மையாக நினைவை செலுத்தப்படும் பொழுது சூரியனுடைய காந்த சக்தி அதை கவர்ந்து சீதா லட்சுமியாக வைத்திருப்பதை இவன் சுவாசிக்கும் பொழுது உயிரிலே பட்ட பின் சீதா ராமா, ராமன் என்றால் எண்ணங்கள், அந்த சுவையினுடைய எண்ணங்கள் இவனுக்குள் தாக்கக்கூடிய எண்ணங்கள் கொண்டு இவன் செயல்பட்டாலும் இவன் இப்பொழுது சுவாசிக்கக்கூடிய இந்த பாச உணர்வுகள் இதில் ஊடுருவி வரும் பொழுது அந்த தாக்கக்கூடிய எண்ணங்களை நிறுத்திவிட்டு அதை காக்கும் உணர்வாக அந்த பாச உணர்வுகள் இவனுக்குள் எண்ணங்களாக தோன்றுகிறது, தூண்டுகின்றது. அப்பொழுதுதான் இவன் அறியாது செய்யும் இந்த தீமையை அது மடக்குகின்றது. இப்படித்தான் மனிதனுக்குள் நமக்குள் எண்ணங்கள் தோன்றுகிறது. அது எதை சுவாசிக்கின்றமோ உயிரிலே படும் பொழுது அந்த உணர்வின் எண்ணங்களாக இப்படித்தான் தோன்றுகிறது என்று வால்மீகி தெளிவாக கொடுக்கின்றார். ஆனாலும் இதை காவியங்களில் கதைகளாக சொல்லப்படும் பொழுது, ஏன்னா இது உடலுக்குள் நம் உயிருக்குள் நடக்கக்கூடிய சமாச்சாரம். ஆக இதை இந்திர லோகத்தில் நடக்கக்கூடியதை அதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை நாரதர் தெரிந்து கொள்கின்றார். ஆனால் அவர் தெரிந்து கொண்டாலும் அதை மக்களுக்கோ மற்றவர்களுக்கோ வெளிப்படுத்தவில்லை என்றால் அவருடைய வயிறு உப்பி விடுமாம். ஆகையினால் இந்த வேடனிடம் அவர் வந்து இரண்டால் இவன் தவறு செய்துவிட்ட நிலையை உணர்ந்து அதற்கு பின் அவன் தவம் இருக்க தொடங்குகின்றான். அந்த நிலையிலே நாரதன் வந்து இவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்று உணர்த்தியதாக காவியங்கள் சொல்லுகின்றது. அதே சமயத்தில் அவர் தவம் இருந்தாலும் புற்றே வளர்ந்துவிட்டது என்று இப்படியும் கதையிலே காட்டுவார்கள். காரணம், அவர் ஓம் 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 என்று இந்த உணர்வு கொண்டு இந்த ஒளி எழுப்பி அவர் தவம் இருந்தார் என்றும், ஆக அதனால் புற்றே வளர்ந்தது என்றும் காட்டுகின்றார். முதல்ல சொன்னது போன்றுதான் நாம் சுவாசிக்கக்கூடிய உணர்வு சுவாசம் எதுவாக இருந்தாலும் உயிரிலே பட்டால் ஓ, உயிரிலே பட்டாலே அது ஓ. இப்பொழுது நாம் ஏதையாவது ஒரு புதிதான விஷயத்தை நாம் கேட்க நேர்ந்தால் செவிகளிலே பட்டால் நாம் சுவாசிக்கும் பொழுது ஓ அப்படியா ஓ என்றுதான் அதை நாம் அந்த எண்ணங்களாக கொண்டு வருவோம். அதான் உணர்வின் இயக்கம், எண்ணங்களுடைய தோற்றம் என்று சொல்வது. அதே சமயத்தில் உயிரிலே பட்ட பின் இந்த சுவாசம் அந்த உணர்வின் எண்ணங்களாக அதனுடைய சத்தாக உடலுக்குள் வடிக்கப்படும் பொழுது இந்த உடலாக மாறுகின்றது. ஆக இதைத்தான் இங்கே ஓம் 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 என்று அவர் சொல்லப்படும் பொழுது இவர் எடுக்கக்கூடிய உணர்வுகள் அனைத்துமே ஓ என்று ஜீவ அணுவாக இம் என்று உடலாக அது ஆகிக் கொண்டிருக்கிறது என்பதை இந்த உடலிலேயே புற்றாக வளர்கிறது என்று காட்டுகின்றார். எல்லாம் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வுகள் இப்படித்தான் உடலுக்குள் அணுக்களாக உருப்பெறுகின்றது. ஆக ஜீவ அணுக்கள் ஒவ்வொன்றாக ஓம் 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 என்று புற்றாக வளர்கின்றது, உடலின் அமைப்பாக உருவாகிறது என்ற நிலையைத்தான் புறத்திலே சுட்டிக்காட்டி அவர் தவம் இருந்தால் புற்றே வளர்ந்தது என்று அங்கே அப்படி காட்டுகின்றார்கள் கதையிலே. குருநாதர் இப்படி தெளிவாக்கி ஆக இந்த உண்மைகளைத்தான் நாரதன் ரகசியமாக சொல்லுகிறான் என்று அதையும் ஒரு திரிவுபடுத்தி மரா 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 என்று நேரடியாக சொல்லவில்லை. மரா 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 என்றால் ராமா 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 என்று வந்து விடுகிறது என்று எண்ணங்களாக உருவானது என்று இப்படி காட்டுகின்றார்கள். ஆக நாரதன் சொல்லுகின்றான், என்னுடைய உள்பொருள் மூல கருத்து என்ன, இந்த உலகம் என்பது எது என்றால் இந்த உடல், நம்முடைய இரத்த நாளங்கள் உடல் முழுவதும் சுழல்வதுதான் இங்கே இந்த உலகம், இந்திரீகம், இரத்த நாளங்களுக்குள் இப்படித்தான் நாம் சுவாசித்த உணர்வுகள் அணுக்களாக ஜீவ அணுக்களாக விளைந்து அதனுடைய விளைச்சல் உயிர் ஆன்மாவாக அது சேருகிறது என்று இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட இந்த உடலுக்குள் உடலிலே விளைந்த உணர்வு உயிருக்குள் சேரக்கூடிய இந்த ரகசியங்களை அவன் நாரதன் உணர்த்துகிறான் என்று காரணம், அந்த பாச உணர்வு கொண்ட அந்த பட்சியின் உணர்வுகள் தான் இவனுடைய இந்திரலோகத்தில் புகுந்து இந்த உணர்வின் சொல்லுகளாக இயக்க சக்தியாக இவன் எடுத்துக்கொண்ட அந்த பறவை காத்த உணர்வை இவனுக்குள் ஜீவன் பெற்று அந்த பகைமைகளை தாக்கும் உணர்வை அகற்றுகிறது என்று இப்படி காட்டுகின்றார். ஏனென்றால் இதனுடைய செயல், அதனுடைய துன்பம் இப்படி ஆகின்றது, இப்படி ஆகிவிடும் என்றால் ஒரு பறவை வீழ்த்துகின்றான். அதனால் எப்படிப்பட்ட துன்பங்கள் உருவாகிறது என்பதை அந்த பறவையின் மூலமாக இது நாரதன் என்று சுட்டிக்காட்டப்பட்டு அவன் எடுத்துக்கொண்ட எண்ணங்கள், உணர்வுகள் அவனுக்குள் இந்த உண்மையை உணர்த்தி தான் திருந்தி வாழும் நிலையை உருவாக்கிறது என்பதை நாரதனை காட்டி அதனுடைய தொடர்ச்சியாக அந்த அகஸ்தியன் துருவனாகி துருவ மகர்ஷியாகி துருவ நட்சத்திரமான அவனுடைய உணர்வுகளை இவன் நுகரப்படும் பொழுது இவன் தனக்குள் இயங்கக்கூடிய உண்மைகளை, தனக்குள் எண்ணங்கள் எப்படி உதயமாகின்றது, அந்த எண்ணங்கள் உணர்வுகள் எதிலிருந்து அந்த சத்து வருகின்றது, அதை சீதா என்றும் அதனுடைய மனம் வாசனை ஞானம் என்றும் இதன் வழி இந்த எண்ணங்கள் தீமைகள் அகற்றிடும் நிலையாக எப்படி இது செயல்படுகிறது என்று பொருள்படும்படி அவரே அந்த காவியத்தை எழுதுவதாக உணர்த்துகின்றார். ஆனால் அகஸ்தியன் தான் இந்த இயக்கத்தை உண்மைகளை உணர்ந்தான், விண்ணினுடைய ஆற்றலை எடுத்தான், துருவனான துருவ மகர்ஷியான துருவ நட்சத்திரமாக இருக்கின்றான். அவனின்று வெளிப்பட்ட இந்த உணர்வுகளைத்தான் வான்மீகி அன்று நுகர்ந்தான். அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அலைகளாக படர்ந்து வருவதை எடுத்துத்தான் உங்களுக்கும் இப்பொழுது அந்த ஞானி கண்ட, அந்த ஞானி உணர்ந்த, ஞானி உருவாக்கிய ராமாயண காவியத்தில் உள்ள மூலக்கூறுகளை உங்களுக்கும் எடுத்து அந்த ஞானத்தை ஊட்டுகிறேன் என்று ஞான குருவிலே சுட்டிக்காட்டி, இந்த ஞானத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் அவனுக்குள் எப்படி அங்கே பகைமைகளை அகற்றி தன்னை அறியும் ஞானியாக அவனை உயர்ந்த நிலை பெறச் செய்ததோ அதே போன்று நாமும் அந்த அருள் உணர்வுகளை நுகர்ந்து நம்மை அறியாது இயக்கக்கூடிய பகைமைகளிலிருந்து நாம் மீண்டு ஞானி காட்டி வழியிலே அருள் வாழ்க்கை வாழ்ந்து மகரிஷிகள் அருள்வட்டத்திலே நாம் மெய்ஞானியாக வாழ முடியும், வளர முடியும் என்பதை ஞானகுருவிலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.